இன்பமே நல்கும் திருவருள் கருணை. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காசு தனிஷ்கா. நான் 9ஆம் வகுப்பு இ பிரிவில் பயில்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு செப்பேடுகள். மன்னர்கள் காலத்து செப்பேடுகள் பற்றி நாம் அறிந்திருப்போம். செப்பேடுகள் செம்பு உலோகத்தால் செய்யப்பட்டவை. மன்னர்களின் கொடை, ஆணைகள், தானங்கள் போன்ற விவரங்கள் செப்பேடுகளில் எழுதப்பட்டிருக்கும். அவை எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதை காண்போம். ஏடுகளை காய்ச்சி அச்சில் ஊற்றுவார்கள். வேண்டிய உருவத்தில் அச்சடித்துக் கொள்வார்கள். செப்பேடுகளில் எழுதிவிட்டு அழிப்பது கடினம் என்பதால் திறமையானவர்களை கொண்டே எழுதுவார்கள். ஓலைச்சுவடி தாளில் எழுதி வைத்துள்ளவற்றின் உளி போன்ற கூரிய ஆயுதத்தால் அழுத்தி செப்பேடுகளில் எழுதுவார்கள். நாம் தாளில் எழுதும்போது தவறு நேர்ந்த ஒரு சொல்லை அடித்துவிட்டு சொல்லிற்கு மேலே எழுதுவோம். ஆனால் செப்பேடுகளில் சொல்லிற்கு கீழேதான் எழுதுவார்கள். தரையில் எழுத்துக்களை செதுக்கிவிட்டு அதன் மீது செம்பை காய்ச்சி ஊற்றியும் செப்பேடுகள் தயாரிக்கப்படுகின்றன. செப்பேடுகள் அவை உருவான இடத்தை கொண்டே அழைக்கப்படுகின்றன. இந்தியாவில் தமிழகத்தில்தான் அதிகமான செப்பேடுகள் கிடைத்துள்ளன. நன்றி, வணக்கம்.